இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்காக Google Chrome use பண்ணுறீங்களா? அப்போ உங்கள் டேட்டா எல்லாம் போச்சுங்க. என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட மொபைல் ஃபோனில் சும்மா ஏதாச்சும் ஒரு வெப்சைட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த வெப்சைட்டில் ஒரு சில நேரங்களில் உங்களோட ஃபோன் கேமரா, மைக் இது எல்லாமே வந்து அந்த வெப்சைட் ஆக்சஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து பெர்மிஷன் வந்து கொடுப்பீங்க. உங்களுக்கு தெரியாமலே கூட சம்டைம்ஸ் கொடுப்பீங்க. ஒரு சில நேரங்களில் ஒரு சில வெப்சைட் வந்து அந்த பெர்மிஷனை நீங்கள் ஓகே கொடுத்தா தான் அந்த வெப்சைட்டை நீங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதை வந்து ஓகே கொடுத்துருவீங்க, உங்களுக்கு தெரியாமலே கூட. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வெப்சைட்டை விட்டு நீங்கள் வெளியே வந்தால் கூட அந்த வெப்சைட்டு கண்டினியூஸாக உங்களோட ஃபோன் கேமரா அண்ட் மைக் இதெல்லாமே வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கும். உங்களோட ஃபோன் டேட்டா வந்து அது கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதை நம்ம ஆஃப் பண்ணுறதுக்காக Google Chromeலேயே அதுக்கான சேஃப்டி செட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நிறையவே Google Chrome safety settings இருக்குது. ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் சேஃப்டி செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த செட்டிங்ஸை பற்றி நம்ம பார்த்துடலாம். உங்களோட mobile phone Google Chrome open பண்ணிட்டு மேலே இருக்கக்கூடிய இந்த 3 டாட் ஆப்ஷன்ஸ் இதில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அப்படியே இந்த செட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணிடுங்க. செட்டிங்ஸில் அப்படியே நீங்கள் கொஞ்சமாக ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வாங்க. இதில் வந்து சைட் செட்டிங்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சமாக ஸ்க்ரோல் டவுன் பண்ணி லாஸ்ட்டாக வந்துடுங்க. இதில் ஒரு செட்டிங்ஸ் புதுசாக இருக்குது பாருங்கள், ஆட்டோமேட்டிக்கலி ரிமூவ் பெர்மிஷன்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது மேக்ஸிமம் உங்களோட மொபைல் ஃபோனில் ஆஃபில் தான் இருக்கும். நான் என்னோட சேஃப்டிக்காக என்னோட ஃபோனில் நான் ஆன் பண்ணி வச்சிருக்கேன். இதில் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், to protect your data let Chrome remove permissions from sites that you have not visited recently அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்மளோட மொபைல் ஃபோனில் ஒரு வெப்சைட் வந்து நீங்கள் பெர்மிஷன்ஸ் நிறைய பெர்மிஷன்ஸ் கொடுத்து வச்சிருப்பீங்க. அந்த வெப்சைட்டை நீங்கள் லாங் டைமாக நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் கொடுத்து வச்சிருக்கக்கூடிய உங்கள் ஃபோன் டேட்டா பெர்மிஷன்ஸை அது கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அதனால் இதை வந்து ஆன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலியாக ரிமூவ் அந்த பெர்மிஷன்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கலாக ரிமூவ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆப்ஷன் நீங்கள் ஆன் பண்ணி வைக்கிறது மூலியமாக உங்களோட மொபைல் ஃபோன் சேஃப்டியாக இருக்கும், உங்கள் டேட்டா வந்து பாதுகாப்பாக இருக்கும். இது மாதிரியான சேஃப்டி செட்டிங்ஸ் நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள்.